Nothing is bad if the money is good D. அதை தான் பார்க்கணும். ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்காத. மூலம் தனம் தான் அது இருக்கு அவன் கிட்ட. He loves you, அதான் அவளை சந்தேகப்படுறான்.
ஆனா அந்த லவ் குறிஞ்ச சந்தேகம் மட்டும் இருந்தா?
இப்ப காதல் பண்ற மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமும் காதல் பண்ணான்னு கேக்குறியா?
அவர்கிட்டயே கேட்டேன். அதுக்கு அம்மா மேல சத்
போச்சு போ. அம்மா மேல சத்தியமா? உன் மேல சத்தியம்னு சொல்ல கவனிச்சியா? அப்படியே லூஸ். இதெல்லாம் அவன்கிட்டயா கேக்குறது? என் கிட்ட கேளு. Believe me. இதுங்களோட அப்பன் இப்படிதான். I love you too. Wish, அந்த ஜன்னல் வழியா பாரு. பியூட்டிஃபுல் சீனரி. எவ்வளவு அழகான ஊரு பாரு.
அதே ஊர் தாம்மா இங்கேயும் இருக்கு.
கரெக்ட்.
விஷ், அங்க பாரு அழகான ஹார்சஸ். எங்க?
இதுங்களோட அப்பன் துரத்தி துரத்தி என்ன லவ் பண்ணான் ஆரம்பத்துல. பட் லேட்டர் ஆல் கான். குழந்தைங்க மேல கூட பாசம் இல்லை தெரியுமா? But but all is forgiven. ஏன்னா the deal was good. So பேரம் பேசி டிவோர்ஸ் முடிகிறப்போ நோ ரிக்ரெட்ஸ். சூப்பர் ஜீவனாம்சம். Acrimony was lousy, but the alimony was super. Cash இல்லைன்னா இப்படி யூரோப்பியன் ஹாலிடே க்ரூஸ்ன்னு சுத்த முடியுமா சொல்லு? எனக்கே எப்படின்னா you much better off. யோசிக்காம கல்யாணம் பண்ணிக்க. சரி வரலன்னா கட் டு
ச்சீ.
சூப்பர் ஆலிமோனி. என் வக்கீல இருக்கான், சூப்பர் வக்கீல். ப்ரீநப்ஷியல் அக்ரிமெண்ட் போட்டு தர சொல்லட்டுமா? ஆ? ஆப்பிள் பாலோட அக்ரிமெண்ட்டை வையே, ஆப்பிள கடி, பாலை குடி, கழுத்து போடு, பக்கத்துல போடு.
ச்சீ, நான் ஒரு காசுக்காகலாம் கல்யாணம் பண்ணிக்கல.
பின்ன
காதல், கம்பேனியன்ஷிப்,
ஆ, அப்புறம்
அப்புறம் விஷன் பேக்ஸ் மாதிரி நாலு, two boys and two girls.
எப்போ வருவாங்க?
யாருமா?
Two boys two girls.
ஓ அதுவா, என் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பெத்துக்க போறேன்.
Congratulations aunty.
என்னடா மேஜர்?
இங்கெல்லாம் ஓகேப்பா. குமாரசாமி ரவுண்ட்ஸுக்கு போயிட்டு இருக்கான். நான் இது விசாரிச்சேன்டா.
டேய், நீ எதுக்குடா விசாரிக்கிற? குமாரசாமி பாத்துக்க மாட்டாரா?
நீ ரெஸ்ட் எடு, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க. செக்யூரிட்டி ஏஜென்சி அது பாட்டுக்கு நடக்கும். நீ நிம்மதியா
நிம்மதியா கேன்சர்ல செத்து போகிறியா?
சாவாதான்றாங்க. அதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி கீமோவும் ரேடியேஷனும் பண்ணிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு ஜாலியாக எங்களை விட்டு செத்து போயிடலான்னு பார்க்குறியா? விட்றதா இல்லை. நான் திரும்பி வரும்போது ஒழுங்கா நீ வீட்டுக்கு திரும்பி வரலன்னா உன் பல்ல பேத்துருவேன் ராஸ்கல்.
எப்படியும் மொட்டை அடிச்சு விட்டானுங்க. பல்லையும் பேத்துட்டா கரும்புள்ளி செம்புள்ளி வைக்க ஒன்று தான் பாக்கி. எப்படியும் ரெடியாக கழுத இருக்கு.
ஏ ராஜா, நீ ராஜாவானாலும் தில்லு துறையானாலும் நானும் மல்லிகாவும் உன்னை விட்டுறதா இல்லை.
ஐயோ போருமே, நீங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் நினைப்பாங்களா?
ஏய், மற்றவங்களுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு.
அதுக்கு இந்த ஹீகா நல்ல வார்த்தையே பேச மாட்டீங்களா? நீங்க என்னமோ கேன்சர் சாவரன்றீங்க, நீங்க என்னமோ ராஜா பல்ல தட்டி வைக்கிறீங்க. தாலியை கையில பிடிச்சிட்டு இருக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? அறம் ஆதி.
சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா, நான் தான் கொஞ்சம் பேசிட்டேன் அந்த மாதிரி. ஏய் டே, அறம் பேசாதடா, அறம் செய். அதுக்காக ஆஃபீஸுக்கு போயிடாத, குமாரசாமி பார்த்துக்குவாரு.
நீ சொன்னப்ப நானும் ஆர்மியில் சேர்ந்துருந்தா இந்த ஹாஸ்பிட்டல் பில்லு ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் அவங்களே பார்த்துருப்பாங்கடா. துட்டுக்கு நாயா அலைய விட்டுருக்குடா.
அதுக்கு தான் நான் இருக்கேன், விடு.
மிஸ்டர் மதனகோபால்கிட்ட பேசிட்டேன். நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டல் பில் கட்டிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் எகிராம சும்மா இரு.
எகிரெல்லாம் முடியாதுப்பா. பாத்ரூமுக்கு எந்திரிக்கிறதே கஷ்டமா இருக்கு, எங்கேருந்து எகிறது? பெட் பேன்லாம் வச்சுட்டாங்கடா, அசிங்கமா இருக்குடா.
டேய் சொல்கிறாங்கல்லடா எஜமானி, சும்மனே ஏறோ, ஆனால் நல்லா ஏறோ. நான் ரெண்டு வாரத்தில் திரும்பி வந்துடுவேன். டேக் கேர்டா ப்ளீஸ்.
ஓகே.
அண்ணா குட் நைட். அண்ணா.
இப்போ இன்னும் டே தான், இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒம்போதரை மணிக்கு நைட் ஆகிடும். குட் நைட்மா, பார்த்துக்க. குட் நைட் டே. I'm going offline.
சேதாரம் இல்லாமல் செய்யும் புன்னகை கூட்டும் நட்பு, யாரோடு செய்தாலும் சேராத சுகம் சேர்க்கும் நட்பு.
யாரோ ஒருத்தன் உங்களை பைனாகுலர் வச்சு பார்த்துட்டு இருக்கான்.
யார் அது? எங்க?
அந்த பக்கம் பார்க்காதீங்க, யாருன்னு தெரியல. ஆனால் அந்த சிங்க சிலை பக்கத்தில் நின்று பார்த்துட்டே இருக்கான். அதோ அந்த டெலிஸ்கோப்பில் பாருங்க. ம்,
ஓகே,
சிங்க சிலை கீழே ப்ரௌன் லெதர் ஜாக்கெட், இந்தியன் இருக்கானா?
யாருமே இல்லையே. No one's there.
இல்லையா?
என்னது?
ஓ, என்னை பார்த்து பயந்து ஓடிட்டான் போல இருக்கு.
என் பையனுக்கு கற்பனை ரொம்ப அதிகமாவே இருக்கு. கதை சொல்ல போறியாடா?
இப்போ எனக்கு ஹாலிடே, அப்புறம் பார்க்கலாம். நான் வரேன்.
உனக்கு ஆன்லைன் நாட்டம் டூப் படிக்க வராதே.
அது டூப்பில் நான் நிஜமாவே பார்த்தேன்.
Okay baby, I believe you. நீ இந்த ட்ரிப்ல பாடி கார்டு மாதிரி என்ன பாத்துக்கோ. Keep an eye out for all the suspicious guys, okay?
இப்போ காரில் கசமசா பண்ணுறானே அந்த காவி சட்டைக்காரன், அந்த பொண்ணோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவன், லவர் கிடையாது. இப்போ அப்படியே அதை வீடியோ எடுத்துகிட்டு போய் அந்த பொண்ணோட ஒரிஜினல் லவர்கிட்ட போட்டு காட்டுறாங்க. எப்படி காண்டா வரான் பாரு.
என்ன உண்மையான காதலன் காண்டாவாம கை தட்டுவானா? மேட்ருன்னு தெரியுது, பாஷை தான் புரியல. ஏ மதன், உனக்கு தான் நல்லா ஹிந்தி தெரியுமே, என்னடா சொல்கிறாங்க?
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த காவி சட்டைக்காரன் நல்லா சாப்பிட்டு எச்சையில தூக்கி போடுற மாதிரி அந்த பொண்ணை அவன் வாசலை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறான். நீ எச்சக்கலை நாய் மாதிரி அதை மறுபடியும் பொறுக்கி சாப்பிட போறியாடா கேனன்னு உண்மையான லவர்கிட்ட கேட்குறேன்.
ஏ, ரொம்ப சேர்த்து சொல்றியாம்மா நீ? வெல் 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 கிட்ட கிட்ட அதுதான். ஆனால் அந்த எச்சக்கலெல்லாம் இல்லையே.
டேய், இந்த திருட்டு கழுதை எவ்வளோ சொன்னாலும் தகுண்டா. ஈரான் நாட்டு இமாம் கரெக்டாக தான் சொல்கிறாரு.
அவர் என்ன சொன்னார்?
அதான் இந்த மாதிரி கட்டிக்க போகிறவனுக்கு கடுக்கா கொடுக்குற பொண்ணுங்க இருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் சுனாமி வருது, எரிமலை வெடிக்குதுன்னு சொல்கிறாரு.
வரா எங்கள் அம்மா இதை தாம்மா சொன்னாங்க.
உங்கள் அம்மா இமாமா?
டே, இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, சிட்டியில் சைட் அடிக்கணும், வில்லேஜில் பொண்ணு எடுக்கணும்.
அங்கே மட்டும் என்ன வாழுதான்?
வாழுதுமா, வாழலைன்னா வெட்டி குழி தோண்டி புதைச்சிருவானுங்க எங்கள் ஊரில்.
யா.
Hello major, keep a keen eye. அவன் கண்டிப்பா உள்ள வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நீ வேணா பாரு, இது டெஃபினட்டா ஜல்சா ட்ரிப்.
சரி, அது எப்படி சார் இவ்வளோ டெஃபினட்டாக சொல்கிறீங்க?
ஏன்னா அவளே என்கிட்ட சொல்லியிருக்காளே, தப்பு பண்ணணும்னா உள்ளூர் ஷூட்டிங்கில் வேண்டெல்லாம் செய்ய மாட்டாங்களாம், வெளிநாட்டில் தான் போய் செய்வாங்களாம். And that is exactly what she is doing.
Sorry sir, sorry.
You must control your child. They can tolerate his behavior on the ship.
I'm terribly sorry, sir.
அவன் பால் போட்டான், ஆனா பால் பிடிக்க மிஸ் பண்ணான்.
Wish, facts. இனிமே நீங்க ஆச்சு, உங்க அம்பு ஆண்டியாச்சு. So if I go this way, I can take the other way. First say sorry to the gentleman.
Sorry.
അയ്യോ അയ്യോ, സോറി ഒന്നും വേണ്ട. You speak Malayalam?
But you look like a Malayali Kuttan, അല്ലേ ചേട്ടാ?
അയ്യോ അയ്യോ അയ്യോ, പ്ലീസ് പ്ലീസ് don't scold them. കുട്ടികൾ കുട്ടികളായിട്ട് തന്നെ കളിക്കട്ടെ, അല്ലെങ്കിൽ അവർ കുട്ടികളാകില്ലല്ലോ. I am saying children will be children. Hindi may കൊച്ചു കൊച്ചു ഹോത്താ ഹെ, സംജേ? ആ, നീങ്ക അമ്പ മാഡത്തിലെ റിലേറ്റീവാ?
அம்பு உங்களுக்கு தெரியுமா?
എല്ലാവർക്കും അവങ്ങളെ தெரியும். ആனா ഒരു പ്രത്യേകത ഞങ്ങൾക്കുണ്ട്, അവങ്ങൾക്ക് ഞങ്ങളെ தெரியும்.
Myself Mister Kurup, ഇത് my better Kurup, I mean my mister staff. ചുമ്മാ.
ஏய் தீபா, எங்க போயிட்ட? பாஸ்போர்ட் கேக்குறாங்க. Excuse me.
No no problem.
Sir, நீங்கள் சொன்னது பாதி கரெக்ட். இங்கே ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
சொல்லவே இல்ல. நீயும் நானும் மட்டும் தான் வந்திருக்கோம்னு நினைச்சேன். உன் friend mister and Missus Kurup கூட வந்திருக்காங்க.
குரூப்பா? ஓ காட். இவங்க இந்த கப்பல்ல இருந்தா நான் இல்ல, நான் திரும்பி சென்னைக்கே போறேன்.
Why should you go? இவ்ளோ பெரிய கப்பல், அவங்களும் ஒரு மூலையில இருந்துட்டு போறாங்க.
ஒரு மூலையில இருன்னு சொல்றதுக்கு இந்த கப்பல் நமக்கு சொந்தமா என்ன? I am going, it's not practical.
Hey wait, don't be stupid.
நான் தானே போறேன், நீ இரு.
அடிச்சி, நீ இல்லாம எங்களுக்கு என்னடி holiday? Okay, I'll handle this.
அமைதியாக மாதஜனத்தில் மேடம் ஒற்றிலிருக்கும் நான் நிம்மதியாக கதை சொல்லத்தான் நான் இங்கே வந்தேன். கூட இதுவும் கொண்டு வந்திருக்கேன் ஸ்கிரிப்ட்.
எது
ദാ.
மேடம் പറഞ്ഞാ ഈ ഷിപ്പ് വിട്ട് ഇറങ്ങിയിടും. അന്ന് the ship കമ്പനിക്കാർ റീഫണ്ട് തരമാട്ടേன். மேடம் கொஞ்சம் தயவு பண்ணுங்கோ.
படிச்சுட்டு பிடிக்கலன்னா?
அதுக்கு ஈஸ்வரன் கூட இருக்கே, அவர் பார்த்துடும்.
அவர் யாரு? அவர் வேற வந்திருக்காரா?
சாட்சால் ஈஸ்வரன் சொன்னது.
அவர் சொன்னாலும் கேட்க மாட்டாளே. மூட் அவுட் ஆயிட்டா லூஸ் அவுட்டா ஏதாவது செஞ்சிருவா.
சே
என்ன சேச்ச, ஸ்கூல்ல இருந்து தெரியும் எனக்கு அவளை. வீம்பு நடுக்கடலா இருந்தாலும் குச்சி போறான்னுவா.
അയ്യോ, അവര് കുതിച്ചാ ഞങ്ങളും കുതിക്കും.
விட மாட்டேன்றீங்க.
ആ, മുങ്ങിപ്പോക വിടമാട്ടേന്ന് சொன்னது. ഞങ്ങൾ ചാടി രക്ഷപ്പെടുത്തും.
அப்படிலாம் தான் படுத்தாதீங்கன்ற. என்ன இந்த ட்ரிப்பு பூரா அவளை தொந்தரவு பண்ணாம இருந்தீங்கன்னா அதுக்கு பெருசா உங்க ஸ்கிரிப்ட் நான் அவளை படிக்க வைக்கிறேன். போதுமா?
അത് മതി. ഈ ട്രിപ്പ് മുഴുവനും മാഡത്തിന് ഞങ്ങളെ കണ്ണിൽ தெரியாது. ഞങ്ങൾ ഇൻവിസിബിൾ ആയിടും.
விசிபிள் ஆனீங்க
தெரியும்,
அதான் தெரியவே கூடாதுன்ற, அதான் டீலு. அவ கண்ணுல பட்டீங்க.
മനസ്സിലായി മാഡം കുച്ചി അതല്ലേ?
அதே அதே.
பூரா விசாரிச்சுட்டேன். வந்தவர் கதை சொல்ல தான் வந்திருக்காரு. பேர் குஞ்சு குரூப், ஒய்ஃபோட வந்திருக்காரு. Is ruled out. கப்பலோட பேசஞ்சர் மேனிஃபெஸ்டையும் பார்த்துட்டேன். இனிமேல் யாரும் வந்து ஜாயின் பண்ணுறதா ப்ரோக்ராம் இல்லை. ஏர்லி டின்னர் முடிச்சுட்டு படுக்க போயிடுறாங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு ஜிம் அப்பாயின்மெண்ட்டு, அரௌண்ட் எயிட் தேர்ட்டிக்கு பியூட்டி பார்லர் அப்பாயின்மெண்ட்டு. இப்படி போகுது அட்டவணை. நீங்கள் நினச்ச மாதிரி இல்லை சார். இது நிஜமாவே ஒரு பழைய பள்ளி தோழியோட ஹாலிடே தான். தவிர நான் ஒட்டு கேட்க முடிஞ்ச வரையிலும் உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னுடைய தாழ்மையான கருத்து, அம்பு உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. ஏதாவது சின்ன கன்ஃபியூஷன் ஊடல் இருந்திருக்கலாம். பட் சர்டிஃபிகேட் கொடுக்க நான் யாரும் இல்லை. எனக்கு என்னமோ அவங்க நல்ல பொண்ணுன்னு தோணுது sir. That's what I think.
என்ன அவ கொஞ்சம் திமிரா பேசுறதுனால சந்தேகம் வருது, அவ்வளோதான்.
சூழ்ச்சி பண்ணுறவங்களுக்கு திமிரு கட்டுப்படி ஆகாது சார். இந்த உலகத்தில் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு திமிரு தான் சார் வேலியே. அது இல்லைன்னா மேஞ்சிருவானுங்க.
You know what? Thank you for the advice. Bye.
இந்த குரூப் திடீர்னு எப்படி வந்து சேர்ந்தாரு?
பிரதர் இன்னும் ஷிப்ல ஷெஃபா ஒர்க் பண்றாராமா. Don't worry, இந்த ட்ரிப் பூரா he won't bother you.
Aunty phone அடிக்குது.
கேக்குது, நீ தூங்க போ. ஓ அவரா? என்ன என்ன ஊடலோ.
பேசு பேசு பேச தெரியும், நான் ஊமை இல்லை.
ஹலோ சொல்லு, சண்டை போடாத. ஓகே போ போய் போய் பேசு.
ஏன் நான் தான்.
சாரி பேபி, நீ கோவமாக இருக்கியோன்னு நான் நினச்சேன்.
இல்லை.
இல்லையா? Really?
ம்.
I just wanted to say I'm really really sorry Ambu. நான் ஒரு கழுதி இழந்திருக்கேன், எதுக்குன்னு தெரில, பட் I'm sorry. And இன்னொரு விஷயம், இனிமேல் இந்த ஹாலிடேல நீயா எனக்கு ஃபோன் பண்ணுற வரைக்கும் நான் உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன். I don't want to disturb you, I promise. ஏன் தெரியுமா? Because Ambu, I really really love you. I do.
என்ன சொல்றது? Thanks for understanding.
And
I love you.
that's right.
What more do you want me to say?
எப்போ ஃபோன் பண்ணுவேன்?
ஓ, அதுவா?
ம்,
சரி, கூப்பிடுறேன்.
எப்போ?
Promise. Okay?
Okay, miss you.
Good night. Me too. You know what? We'll talk later.
No no, tell me, என்னாச்சு?
தெரியல, ரொம்ப ஸ்வீட்டா பேசினாரு.
தண்ணியா?
சிச்சி பாவம், பேசும்போதே தெரியும் sober and sweet. But he said
காமத்து பால்னா வெளில போய் பேசலாம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, யூஎஸ் சர்டிஃபிகேட் தான்.
இருந்தாலும் வெளில போய் பேசலாம், ஏன்னா நான் பேசலையே இருக்கும்ல. இவன் திருடன்.
சி, அசந்து தூங்குது ரெண்டும். டிராவல் வேற பாவம்.
அவ படுத்தோடனே தூங்கிடுவா, ஆனா இவன் சாதாரணமா தூங்க மாட்டான். ஆனா குழந்தைங்க தூங்குதா இல்லையான்றது அம்மாவுக்கு தான் தெரியும். அது ஒரு ட்ரிக் இருக்கு, அந்த ட்ரிக்கு குழந்தைங்களுக்கு கூட தெரியாது.
என்ன ட்ரிக் அது?
அதுவா, நிஜமாவே தூங்குற குழந்தைக்கு லேசா கால் கட்ட விரல் ஆடும், ஹார்ட் பீட்டுக்கு ஏத்த மாதிரி.
அப்படியா என்ன?
ம், பாரு பத்தியா, பாவம் தூங்கிட்டான். நம்ம பேசலாம். பார்த்தல என் வளர்ந்து பெரியனாவே என்ன பாடுபட்டு வானோ.
Actually, it's cute.
Cute தான், கரெக்டா ஹேண்டில் பண்ணா ஆம்பளைங்க கியூட் தான்.
You're right in a way.
சரி, என்ன சொன்னார் மாப்பிள்ள?
He said, sorry, ரொம்ப பேடா நடந்துட்டேன். I love you, blah blah. Enjoy your holiday and call me. உன் இஷ்டம், எப்போ தோணுதோ அப்போ கூப்பிடு, et cetera. But அவர் டோனே மாறி இருந்தது. தண்ணியெல்லாம் இல்லை, he was sincere.
Okay good, அவ்வளவுதான். உள்ள பார்த்தல எப்படி கால் கட்ட விரல் ஆட்டினான்னு, இதே மாதிரி மாப்பிள்ளை தலையும் ஆட்ட வைக்க முடியும்.
தூங்கும் போதா?
படி முழிச்சிட்டு இருக்கும் போதே.
பேக்கு.
I know I know what you thinking. ஏன் உன் புருஷன் தலையாட்ட வைக்க முடியலன்னு கேட்காத, எல்லாம் லேட்டாக தான் புரிஞ்சுது. இதெல்லாம் புரியும் போது it was too late. But no regrets. உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன்.
என்னடி நான் பேசிட்டே இருக்கேன், தூங்கிட்டியா?
എത്ര കളർഫുൾ സിറ്റിയാ, എന്താ ആർക്കിടെക്ചർ അല്ലേ ചേട്ടാ? എന്താ ചേട്ടാ?
ഓപ്പൺ പ്ലേസ് ആയിപ്പില്ലേ, അങ്ങ് ഇൻവിസിബിൾ ആകും.
ചേട്ടാ ഇൻവിസിബിൾ ആകേണ്ടത് അങ്ങ് കപ്പലല്ലേ, ഇവിടെ എവിടെ കൊച്ചി? ഏ അതൊക്കെ അങ്ങ് കടലില്ല. ലോകത്തൊരിടത്തും കാണാൻ പാടില്ല എന്ന് വെച്ചാൽ ചത്തുപോണം.
ദേ ചത്തു, ദേ അമ്പ് വരുന്നു.
അതാരാലും പുതിയൊരാള് ക്യൂവിലുള്ള പ്രൊഡ്യൂസർ ആയിരിക്കോ?
ഏയ് അയാൾക്ക് പ്രൊഡ്യൂസറുടെ ലുക്കൊന്നുമില്ല. പക്ഷേ ബോഡി ഗാർഡായിട്ട് ദീപ മാഡം. ഏയ് എന്തായി കാണിക്കുന്നേ?
ഓറ്റയ്ക്ക് ചെയ്ത് പോയിക്കോട്ടെ ശല്യം.
Thank you
oh welcome.
ചേട്ടനറിയോ അയാള്? പിന്നെ
Hello major, நேற்றுக்கு ராத்திரி முழுக்க நீங்கள் சொன்னதை பற்றி நான் யோசிச்சேன். I think you're right. Thanks. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, திரும்பி வந்துருங்க. ஓகே?
சார். அவங்க தீபா கூட பார்சலோனா சுற்றி பார்க்க போயிருக்காங்க. திரும்பி கப்பலுக்கு வர சாயங்காலம் ஆகிடும். அது வரைக்கும் சர்வலன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க. பரவாயில்லையா? நான் கப்பலுக்கு திரும்பி போகலாமா?
நான் ஷிப்புக்கு திரும்ப சொல்லலை, சென்னைக்கு திரும்ப சொல்கிறேன்.
Are you sure?
Yes, I am absolutely sure.
Oh thank you sir. அது எனக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். என் ஃப்ரெண்டுக்கு சர்ஜரி கிர்ஜரின்னா கூட இருந்து பார்த்துக்கலாம் சார். உங்கள் செக்ரட்டரி நம்பர் தரீங்களா சார் ப்ளீஸ்?
எதுக்கு
இல்லை, மைனர் மேட்டர்ஸ் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னீங்களே, அதான் அவர்கிட்ட அந்த ஹாஸ்பிட்டல் பில்லுக்கு பணம் கட்டணும், அதுக்கு தான்
இப்போ? எதுக்கு மேஜர்? ஏதாவது நடந்து நீங்கள் கண்டுபிடிச்சாதானே. அதான் எதுவுமே நடக்கலையே, ஸோ நோ கேஸ்.
சார். எதுவுமே நடக்கலைங்கிறதே நல்லது தானே சார். அவங்க நல்லவங்க நிரூபணம் ஆச்சே.
அவங்க நல்லவங்க தான் தெரியுமே, அதான் நிச்சயதார்த்தம் முடிச்சு கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு. I was just doing the due diligence on my part, அவ்வளோதான்.
Yeah, but I did that part for you sir.
Yeah, I agree. Thank you very much. Ticket வாங்கி க்ரூஸ்ல அனுப்பிச்சிருக்கேன். வேணா என் செலவில் க்ரூஸை சுற்றி பார்த்துட்டு வாங்க. இல்லை டிக்கெட் ரிஃபண்ட் வாங்கிட்டு அந்த காசு நீங்களே வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்டதுல பாதி ஃபீ அதுவே இருக்குமே.
மீதி பாதி கப்பலில் ரீஃபண்ட்லாம் தரமாட்டாங்க சார். தவிர நான் ஊர் சுற்றி பார்க்கவும் வர்றேன் இங்கே. என் ஃப்ரெண்டுடைய கீமோதெரப்பிக்கு பணம் வேணும், அதுக்காக வந்தேன். ஊர் சுற்றி பார்க்குற மூடில் நான் இல்லை சார்.
மேஜர் மேஜர் மேஜர், என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிற மாதிரி இருக்கு.
I'm sorry sir, நான் ஏன் கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் பெரிய மனசு பண்ணுங்க.
சரி, திரும்பி வந்து என்ன வந்து மீட் பண்ணுங்க, நான் ஏதாவது செய்கிறேன்.
திரும்பி வந்ததுமா இன்னைக்கு சாயங்காலம் ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும் சார்.
அதான் எதுவுமே நடக்கலையே மேஜர். ஏதாவது கண்டுபிடிச்சா தானே டிடெக்டிவ்க்கு காசு. நீங்கள் தான் எதுவுமே கண்டுபிடிக்கலையே, அப்புறம் எதுக்கு காசு? பட் எனிவே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் திரும்பி வாங்க. நான் ஸ்டார்ட் பண்ண போகிற புது கம்பெனியோட செக்யூரிட்டி ஏஜென்சி உங்களுக்கு தான் நான் தரப்போகிறேன். ஓகே?
That's okay sir. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும் சார்.
அட என்ன மேஜர், அந்த வாழ்ப்பன் தான் இந்த வாழ்ப்பன் சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க.
சார் நீங்கள் தான் சார் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க.
I beg your pardon.
I'm terribly sorry sir. I I accept my apology sir. I
Good, apologies accepted, thank you. இந்தாங்க ஃபோன் வச்சுங்க.